என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
யார் எந்த இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க? இல்ல அவங்க எப்படி சொல்றாங்க? அப்புறம் எப்படி சொல்றாங்க? இல்ல நான் என்ன கேக்குறேன், தண்ணியில மூழ்கி செத்து போயிட்டான்னு இப்ப சொன்னாங்கன்னா அவங்க எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க?
கேமரா வைக்கிறேன், கேமரா வைக்கிற கேட்டாங்களா?
இல்ல இல்ல எதுக்கு என்ன? இல்ல இல்ல நான் என்ன இதுதான் இங்க உள்ள பெரிய சிக்கலை.
கேமரா கேட்டாங்களா மேடம்? அதை சொல்லுங்க.
நீ வந்து
கம்ப்ளைண்ட் கேட்டா தானே சொல்ல முடியும்.
கேமரா கேட்கணும். ஆக்சுவலாக உங்களுடைய நடவடிக்கை என்ன? அடித்து கொண்டு தண்ணியில் ஓட்டுருக்கேன், அப்புறம் நடவடிக்கை எப்படி நீங்கள் இது பண்ணீங்க?
இல்ல இல்ல நீ யாராவது அரசாங்கத்துக்கு பதில் சொல்ற ஆளு யாரு?
கேமரா வைக்கணும்னு கேட்டால் தான் செய்வீங்களே.
நீ வந்து நாளைக்கு அன்டுவர்ட்ஸ் ஆகி போச்சு, வேற சிக்கல், அப்புறம் சட்ட ஒழுங்கு சிக்கல் வந்ததுன்னா இது நான் சொல்லக்கூடாது.
ஒரு கிரிட்டிக்கல் கேஸை வந்து கேமரா வைக்காமல் எப்படி பண்ணுவீங்க நீங்கள்?
யாரு இங்க பொறுப்பு அரசாங்கத்துக்கு பேசுறவங்க யாரு? நான் சொன்னா கேட்கிறேன். அவங்க தான் ஐஓ எப்படி பேசுறாங்க? அவங்க ஐஓ எப்படி அப்படி பேசுறாங்க? நான் தெரியாம கேட்கிறேன். அப்ப அவங்கள வச்சு எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ண போறீங்க? ஒத்துக்கிறவே முடியாது. அவங்க அந்த வார்த்தையை தான் இருங்க. ஏ ஏரியா ஏ என்ன சரி அடிச்சு போடுவோம் எல்லா பேரையும் வாய முடிச்சுட்டு சார். நீங்க மறுபடியும் உங்க போலீஸ்காரர்கிட்டயா சொன்னாங்களா இல்லையா கேட்காது. நான் முதல்ல இரியா நான் என்ன திருப்பி திருப்பி கேட்கிறேன்.
சார், தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போனாங்கன்னு சொல்றாங்க. எப்படி தண்ணிக்குள்ள விழுந்தான்? கையை வெட்டி அந்த அம்மா
யார் சொன்னது?
இந்த மேடம் இதுக்கு முன்னாடி இவங்க கூட வந்த ஒரு மேடம் இருப்பாங்க. இந்த அவங்க கூட வந்த ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க வர சொல்லுங்க முதல்ல.
கூப்பிடுப்பா, ஆளை
பாட்டுக்கு இப்ப வர சொல்லுங்க சார்.
இல்ல சார், ஆளை மட்டும் காட்டுங்க, கிட்ட காட்டுங்க, எங்கிட்ட காட்டுங்க சார்.
வர சொல்லுங்க, அவங்க சொன்னவங்கள வர சொல்லுங்க.
நீங்க
ஆளை வர சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல இல்ல
எப்படி ஒருத்தன் சாகுறவன் போய் தண்ணிக்குள்ள போய் அவனா போய் எப்படி சாகுவியா?
அதான் இங்க வாங்க. உங்களுக்கு இப்படிலாம் பேசியிருந்தா அப்ப நான் போயிடுவேன்.
மெடிக்கல் ரிப்போர்ட் வரட்டும்.
குளத்துல எடுத்திருக்கோம். நீ வந்து பாடியை ரெக்கவரி பண்ணும்போது ஐஓ ஆஃபீஸர் இல்லாமல் ரெக்கவரி ஆயிருக்கு. ஒரு லோக்கல் வந்து லோக்கல் ரைட்டரும் ஒரு லோக்கல் ஒரு பிசியும் வந்து நின்றுக்கிட்டு, ஏன்னா என்னமோ குளத்தில் கிடக்கிற மரக்கட்டையவோ மரத்தையோ குளத்தையோ செடியோ வேற எப்படிங்கிற மாதிரி சும்மா தூக்கி ஃபயர் சர்வீஸை வர வச்சு தூக்கி ஆம்புலன்ஸை போட்டு வந்தாங்க. அந்த இடத்துல இன்கொஸ்ட் ரெடி பண்ணவே இல்லை. நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒரு அட்வொகேட்டு, நான் சீரியஸாக பேசுகிறேன். There is no inquest is ready. அந்த ஸ்பாட்டில் வந்து இன்கொஸ்ட் ரெடி பண்ணல. பக்கம் பக்கத்தில் இருந்துக்கிட்ட யார்ட்டையும் சாட்சி கேட்கல, கையெழுத்து வாங்கலை, படம் வரையலை, ஃபோட்டோ எடுக்கலை, விசாரணை அதிகாரி அந்த நேர இடத்துக்கு வரலை. ஒரு ரைட்டர் வந்து பாடி எடுத்துட்டு வந்திருக்காருங்க. அதே தப்பு, அது ஒரு முதல் தப்பு. எடுத்து கொண்டு வந்து இங்கே உள்ளே கொடுக்கும்போது இறந்து போன பையனோட அப்பா கிட்ட வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒரு பாடி கொண்டு வந்து, ஒரு அனாதை பாடி கொண்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் சார்? இது வந்து ஃப்ரீசரில் வைங்க, ரெக்வஸ்ட் கொடுத்து பாடி வச்சுருவான். அந்த ரெக்வஸ்ட் லெட்டரில் பையனோட அப்பாவை கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட சொல்லி கொடுத்துருக்காங்க. நேற்றே நான்
இல்லை இல்லை சார், அப்போ நான் இந்த ஒரு நிமிஷம் சொல்லவா சார்?
எதுக்கு போடுறீங்க? அதனால தான் நீங்கள் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை சார், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
நீங்கள் கையெழுத்து வாங்கினதுனால சார் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க.
இல்லை இல்லை.
இருங்க இருங்க. ஃபர்தராக இந்த பேரண்ட்ஸ்கிட்ட இது வரைக்கும் போலீஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா என்ன, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா? எதுவுமே கேட்டுக்காம அவங்க சைடு ரெப்ரசன்டேஷனே இல்லாமல் நாங்கள் கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னா காலையில் ஃபொரன்சிக் டாக்டரை பேசிட்டேன். ஏன்னா இதுங்க எனக்கு வந்து அந்த பையனுக்கு விஷம் கொடுத்துருக்கதா எங்களுக்கு சந்தேகம். ரைட்டா? நாங்கள் நேரத்தையே அட்வொகேட்ஸ் வந்து டீம் ஆஃப் அட்வொகேட்ஸ் வந்து இப்போ பாடியை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். என்ன ஊண்டு இருக்குது என்ன இருக்குன்னு நாங்கள் நேரத்தில் செக் பண்ணிட்டோம். ரைட்டா? நான் வந்து நீங்கள் இங்கே இருக்கிற தைப்பொங்கல் நடக்குது, நிறைய ஃபெஸ்டிவல் இருக்குது, போலீஸ் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கீங்கிறதுக்காக ஒரு நாள் விட்டு நம்ம இந்த விஷயம் பேசுவோம், பாடி இருக்கட்டும்னு நான் நிலைமை அனுசரித்து சொல்லி வந்திருக்கேன். ரைட்டா? உள்ள ஒன்று வைக்கிறீங்க, வச்சுட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். மூழ்கி தண்ணியில் மூழ்க வச்சு யாராவது சாகடிச்சிருந்தா லங்ஸில் தண்ணி இருக்கும். நீங்கள் வாட்டுக்கு ஓப்பன் பண்ணீங்க, யார் சொல்கிறது? லங்ஸுக்குள்ளே தண்ணி இருக்கா இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியணும். இப்போ எப்படி தெரியும்? நீங்கள் வாட்டுக்கு திறந்துட்டு ஃபோட்டோ எடுக்காமல் ஒரு சென்சிட்டிவ் மேட்டரை பண்ணிட்டீங்க. எப்படி பண்ணீங்க? யாரை கேட்டு பண்ணீங்க? அப்போது அந்த அம்மா ஏற்கனவே அது கம்மாயில் விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லுது. எப்படி சொல்லுது போஸ்ட்மார்ட்டம் பண்ண? அப்போ இதை கொலை கேஸ் இல்லை, சும்மா சாதாரண ஆக்சிடென்டல் டெத்துன்னு சொல்லி ஈஸியாக தட்டி விட்டுறலான்னு நினைக்கிற மனப்பான்மை போலீஸுக்கு இருந்ததுன்னா சாதாரண ஆள் எப்படி போராடி நியாயத்தை வாங்க முடியும்? உங்கள் டியூட்டியை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு போனால் பிரச்சனையே இல்லை சார். ஏன் சார் யதார்த்தத்தை வந்து வேறு மாதிரி மாற்றிக்கிறீங்க சார்? இருக்கிற ஏன் சேஞ்ச் பண்ணணுங்கிறேன். என்ன அவசியம்? என்ன அவசியம்? என்ன அவசியம்? எதுக்கு சேஞ்ச் பண்ணீங்க? இப்போ நான் பாடி வாங்க மாட்டேன். நீங்கள் வந்து முதல்ல அந்த அம்மா ஏன் அப்படி சொல்லுச்சு, அந்த அம்மா விசாரிக்கக்கூடாது. பையனோட அம்மாக்கிட்டே நேரம் வந்து கம்மாயில் விழுந்து செத்து போயிட்டான்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லலாமா இந்த இடத்துல வந்து? அது ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் சொல்லலாமா? அது என்ன வார்த்தை? அது என்ன வார்த்தை? அப்போனா அந்த அம்மா எப்படி விசாரிக்கலாம்? நான் கேட்கறது நியாயம் இல்லைன்னு சொல்லுவேன். நாங்கள் வேணா போகிறோம், இல்லை நீங்களே எடுத்துக்கொண்டு அடக்கம் பண்ணி எரிச்சிட்டு போங்க, நாங்களாம் ஒன்றும் விளைவிக்கிறோம்.
கேட்டுருவோம், நாங்கள் கேட்டுருவோம், கேட்டு உள்ள இல்லை, ஒரு 5 நிமிஷம் நாங்கள் பேசிட்டு வந்துடுறோம். நீங்கள்
இது எதுக்கு அப்படி சொன்னாங்க? நீங்கள் team of doctors video camera வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் ஏன் பாடி ஓப்பன் பண்ணீங்க? அவளை என்ன அவசரம்? என்ன வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா உங்களை? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இப்போ கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க? யார் வாங்க போகிறா? இது சரி கிடையாது. இதில் தப்பு நடக்குது. இனிஷியேஷனே வந்து ஒரு வழக்கை தொடங்குற இடமே தப்பாக இருக்குது. இன்ன வரைக்கும் இது என்னம்மா அப்படின்னு இந்த பையனோட அம்மாட்டையோ அப்பாட்டையோ ஐஓ வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கல, ஒரு வார்த்தை கூட கேட்கல.
அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்.
நான் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஹெட் குவார்டர் பேசுகிறேன். ஒரு நிமிஷம் லைனில் இருங்க சார்.
இல்லை, மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அதில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாடி வந்து பார்த்துருக்கோம்ல, என்னம்மா இப்படி நீங்கள் காணான்னு கொடுத்தீங்க, இப்படி இருக்குது, ஊரில் நிறைய பிரச்சனை இருக்குது. பிரச்சனை சும்மா ஓரல் சண்டை கிடையாது. 10 வருஷமாக தொடர்ந்து 25 எஃப்ஐஆர் பெண்டிங்கில் இருக்குது, 10-15 வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. மோட்டிவேஷன் அங்கே நிறையா இருக்கும்போது ஒரு டெத்து நடந்திருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம வேக வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தண்ணியில் தான் விழுந்து போனான்ட்டு தூக்கி கொடுத்துட்டு போகிறதுக்கு யார் ஒத்துக்கிறது என்ன?
ஒரு நிமிஷம் லைனில் இருங்க.
நான் அந்த பேரண்ட்ஸோட பேசிட்டு தான் சொல்ல முடியும். நான் இப்போ தான் அவங்கள பார்க்குறேன், என்னன்னு கேட்டுட்டு சொல்கிறேன்.
சரி, ஒரு 5 நிமிஷம் நாங்கள் இன்ஸ்பெக்டர் பேசிட்டு வந்துடுறோம்.
அண்ணே, ரொம்ப பெரிய தப்பு.
பேசிட்டு வந்துடுறோம். பேசிட்டு ஒரு நிமிஷம் லைனில் இருங்க சார்.
நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு போஸ்ட்மார்ட்டம் எனக்கு வந்து இன் கேமராவில் தான் பண்ணியிருக்கணும், டீம் ஆஃப் டாக்டர்ஸ் பண்ணியிருக்கணும். முன்கூட்டியே திறந்துட்டீங்க. நாங்கள் சந்தேகப்படுறதெல்லாம் இப்போ வந்து கேட்டுக்கணும். நான் ஒன்றும் நியாயமாக நடந்தால் நான் பாட்டுக்கு வாங்கி கொடு பாடி வாங்க போகிறேன்னு வந்தேன். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. நேற்று கூட சார்கிட்ட, எஸ்பி சார்கிட்ட பேசினேன். சார், ரியல் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரெப்ரசன்ட் பண்ணேன் நேற்று. ஆனால் சார் எதுவுமே சட்டப்படி கரெக்டாக நடக்கும்னு அவர் சொன்னார். நான் இப்போ தான் வந்திருக்கேன். என்ன அந்த பையன் காணா போனதுக்கு பொங்கல் போகி பண்டிகை அன்னைக்கு, போகி அன்னைக்கு 13ஆம் தேதி காணா போயிட்டான். 14ஆம் தேதி காலையில் அந்த பையனோட அப்பா என்னை பார்த்தாரு, பையனை காணான்ட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னு நான் சொன்னேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து மேன் மிஸ்ஸிங்கில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 15ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு உடம்ப கம்மாயில் பார்த்துருக்காங்க. பார்த்தப்போ பாடியை வந்து லோக்கல் கள்ளிக்குடி போலீஸ் ஸ்டேஷன் ரைட்டரும் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளும் வந்து தான் பாடி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்து பாடியை ரெக்கவரி பண்ணவே கிடையாது. பாடி மார்ச் வரைக்கும் வந்துருச்சு. நேற்று தான் பாடி மார்ச் வரைக்கும் வந்த பிறகு தான் இன்ஸ்பெக்டர், நேற்று மதியத்துக்கு மேலே தான் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க. இவங்க பையனோட அப்பா அம்மாட்ட என்னன்னு எதுவும் கேட்டுக்கிறவே இல்லை. சரியா? கேட்கணுமா வேணாமா? எதுவுமே கேட்கல. இன்னைக்கு காலையில் வந்து நான் வந்து இப்போதான் வாரேன். வந்துட்டு நாங்கள் வந்து பாடி வாங்குற மைண்டில் இல்லை. ஏன்னா இது வந்து யார் அக்யூஸ்டு அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட செல்போனில் பேசின ஆதாரம், வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கணும் தான் நாங்கள் வந்திருக்கோம். டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், வீடியோ கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை அவசரப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிருக்காங்களாம். இவங்க பாடி வாங்கிறதுக்கே தயாராக இல்லை, அதுக்கு முன்னாடி எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? ரெண்டாவது, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து லேடி இன்ஸ்பெக்டர், அவங்க பேர் கூட எனக்கு தெரியல, இப்போ வந்தேன்னு சொல்கிறாங்க. அந்த பையனோட இறந்து போன பையனோட அம்மாட்ட வந்து உன் மகன் கம்மாயில் விழுந்துதான் செத்து போயிட்டான்னு இப்போ சொல்லியிருக்காங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும் இது? அந்த அம்மா பாடியவே கையில் தொடவும் இல்லை, பார்க்கவும் இல்லை.
பார்க்க முடியல. இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சு ரிப்போர்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு லோக்கல் இன்ஸ்பெக்டர், அது ஐஓ வந்து இது வந்து வந்து கம்மாயில் விழுந்தது செத்தது தான் அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு என்ன நோக்கம் இருக்குது? அந்த அம்மா இனிமேல் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? அந்த அம்மா எதுக்கு வந்து இறந்து போன பையனோட அம்மா அப்பாட்ட போய் கம்மாயில் விழுந்தான்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னும் எதுவுமே தெரியல, யாருக்குமே தெரியல என்ன பிரச்சனைன்னு. போலீஸ் உங்ககிட்ட பேசி நாங்கள் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் ஐஓ இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க? இது வந்து சரி கிடையாது குணா. இது அதாவது நான் என்ன சொல்கிறேன், இப்போ நாங்கள்லாம் வந்து முதலமைச்சர் கூட இருக்கிறவங்க, நாங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நியாயமாக முடிக்க வேண்டியதை சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்புறம் நான் போயிடுவேன். பொதுமக்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, மக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லை இல்லை, இது நீங்கள் எஸ்பிட்ட சொல்லுங்கள், இன்ஸ்பெக்டர் நடந்துக்கிட்ட முறை தப்பு. வீடியோ கேமராவில் பார்த்து இந்த நுரையீரலுக்குள்ள தண்ணி இருக்கா இல்லையான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரெக்கார்ட் பண்ணாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்கள்? அந்த நேற்று அட்வொகேட்ஸ்லாம் வந்து பாடியை பார்த்துட்டு வந்து அந்த பையனுக்கு ஏதோ சாகறதுக்கு முன்னாடி விஷம் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. நேற்று பொங்கல் எல்லாரும் வேலையாக இருக்கீங்க, உங்களை தொந்தரவு பண்ண வேணாமே, இன்னைக்கு பேசிக்கிறோம்னு நான் ஒரு நாள் விட்டுருந்தேன். அதனால் எங்களுக்கு வந்து இது மர்டர் 100% வந்து இது மர்டர் தான். யார் கொலை பண்ணியிருப்பான்னு சந்தேகம் ஊர்ஜிதமாக இருக்குது. அதுக்கு ஆவணங்கள்லாம் இருக்குது. அவசரப்பட்டு கம்மாயில விழுந்துதான் செத்து போனான்னு ஒரு அது. நான் ஹைகோர்ட்டுக்கு போறேன், பாடி எடுக்க வேண்டாம். நான் ஹைகோர்ட்ல போய் வந்து 2 நீதிபதிகளை நேரடியாக வந்து இந்த இடத்த பார்க்கணும்னு சொல்லி நாளைக்கு நான் பெட்டிஷன் போடுறேன். நான் என்ன நாளைக்கு ஹைகோர்ட்ல போய் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ஐஓ ஆஃபீஸர் வந்து பாடி எடுக்க கிடையாது, ஒன்றும் கிடையாது, லோக்கல் ரைட்டர் எடுத்துட்டு வந்திருக்கா, போஸ்ட்மார்ட்டம் யாருக்கும் தெரியாம நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையோ பாடியவோ எதையும் பார்க்காம இன்ஸ்பெக்டர் வந்து நேரடியாக வந்து அந்த பையன் கம்மாயில விழுந்து செத்து போனான்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்களுக்கு இதுல சந்தேகம் இருக்கு. நேரடியாக உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து இந்த பிரேத பரிசோதனை நடந்த இடத்தையும் பார்த்து நேரடியாக நீங்கள் விசாரணை செய்யணும். நான் ஹைகோர்ட்டுக்கு போகிறேன். ஹைகோர்ட் என்ன முடிவு சொன்னாலும் ஏற்றுக்குவோம். அது வரைக்கும் பாடி இருக்கட்டும், அது வரைக்கும் பாடி இருக்கட்டும். அண்ணே இது தப்புனே, எதுக்கு போலீஸுக்கு என்ன என்ன உண்மையாக அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போக வேண்டியதா? நமக்கு என்ன வேண்டியவன் போலீஸ்க்கு எதுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் சொல்லுங்க. நம்ம என்ன கண்டோமோ என்ன பார்த்தோமோ என்ன இருக்கோ அதை பேசிட்டு போயிடும். நம்ம வேலை டியூட்டி, நம்ம டியூட்டியை நம்ம முடிச்சிடணும். நம்ம தப்பா பண்ணவே கூடாது, நம்ம இப்போ தப்பா பண்ணவே கூடாது. நீ சொல்லுங்க, எஸ்பி சார்ட்ட சொல்லுங்க. வா வா.